Makkal Adhikaram YouTube channel சார்பில் மக்களை வரவேற்று எமது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்று ஆறுபடை வீடுகளில் ஒன்றான திருச்செந்தூர் முருகன் கோயில் குரு பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. இக்கோயிலுக்கு இந்தியா முழுதும் மட்டுமல்ல, உலகம் முழுதும் பக்தர்கள் வந்து செல்கிறார்கள். அப்படிப்பட்ட முருகப்பெருமானின் சிறப்பு வாய்ந்த கோயில்களில் முக்கியத்துவம் பெற்றது திருச்செந்தூர் முருகன். மேலும் இக்கோயில் ஆரம்பத்தில் கடலுக்கும் கோயிலுக்கும் எவ்வளவு தூரம் இருந்தது, தற்போது கடல் எவ்வளவு தூரம் இருக்கிறது, இன்று அது கோயில் வரை நெருங்கி உள்ளது. அதற்கு மீன் பிடிக்க தூண்டில் பாறை இடிக்கப்பட்டதால் ஏற்பட்ட பாதிப்பு என்று கோயிலுக்கு வரும் பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். இதனால் பக்தர்கள் கடலில் குளிக்க முடியாத சூழல் ஏற்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கின்றனர். ஒரு பக்கம் கோயிலுக்கும் ஆபத்து, மற்றொரு பக்கம் பக்தர்களுக்கும் அசௌகரியங்கள் ஏற்பட்டுள்ளது என்று பக்தர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் தான் என்று பக்தர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த கடலரிப்பு ஏற்பட்டுள்ளதை பற்றி திமுக அரசோ அல்லது கோயில் நிர்வாகமோ அல்லது இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளோ இன்னும் எந்த நடவடிக்கையும் இது பற்றி எடுக்கவில்லை என்பதுதான் முருக பக்தர்களின் மிகப்பெரிய வேதனை. மேலும் அவர்கள் பிஜேபி அரசியல் கட்சியினரிடம் பக்தர்கள் புகார் தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தமிழ்நாட்டில் உள்ள பிஜேபியினர் மோடி மேலே பாரத்தை போட்டுவிட்டு நின்று கொண்டிருப்பார்கள். மோடி பார்த்து கொள்வார், மோடி செய்து விடுவார். ஆனால் இவர்கள் எதையும் செய்ய மாட்டார்கள். தமிழ்நாட்டில் மட்டும் தாமரை மலரச் செய்வோம் என்று கார்ப்பரேட் மீடியா பேட்டியிலே செய்து விடுவார்கள். இது பற்றி தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றால் பிரதமர் நரேந்திர மோடி நடவடிக்கை எடுக்க பக்தர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
பாருங்க, ஆறடி ஆழம். அந்த இன்னைக்கு தடுப்பு வந்து வேலிகளை அமைச்சு வச்சிருக்கிறாங்க, யாரும் உள்ளே வந்துடக்கூடாதுன்னு. இதுக்கு கோவில் முன்பக்கத்தில் இன்னைக்கு படியை விட்டு நம்ம கோயிலில் கீழே இறங்க முடியாது. வணக்கம். திருச்செந்தூரில் நாலு மாதத்துக்கு முன்னைக்கு நான் தெரியப்படுத்தியிருந்தேன், அந்த வீடியோ பதிவு போட்டிருந்தேன். திருச்செந்தூர் முருகன் கோயில் கடுமையான கடற்கரை அலையினால அழிவை சந்திக்கணும். ஏன்னா திருச்செந்தூர் பக்கத்தில் அமளி நகருங்கிற ஏரியாவுக்கு தூண்டில் பாலம் போட்டாங்க. அந்த தூண்டில் பாலம் முறையாக போடலை. போடாதனால இன்னைக்கு பாருங்க, கடற்கரை பகுதியில் நூறு அடி ஆழம் மண்ணே இல்லை. பாருங்க, ஆறு அடி உயரத்துக்கு இன்னைக்கு பள்ளம் விழுந்துட்டு. இது நாலு மாசமா இந்த நிகழ்வு. நேற்று ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாக்கே கடுமையான அரிப்பு. அப்போ இதுக்கு மூல காரணம் வந்து தமிழ்நாட்டினுடைய அமைச்சர், மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள். அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் அந்த தூண்டில் பாலத்துக்கு அனுமதி கொடுத்து அந்த பாறைகளை கடல்ல கொண்டு தட்டுனதுனால ஒரு இன்னைக்கு வந்து இன்னைக்கு முருகன் கோயிலுடைய அஸ்திவாரத்தை அரிச்சிட்டு முருகன் கோயிலுடைய பக்தர்களோ அறநிலைத்துறை நிர்வாகமோ எந்த வித கவனையும் சிந்தனை கிடையாது. இது பாரதிய ஜனதா கட்சிக்கு நான் ஒரு நாலு மாசத்துக்கு முன்னே தெரியப்படுத்திருந்தேன், இப்படி கடல் அரிப்பு வருது, நம்ம முருகன் கோயில் ஆபத்துல இருக்குன்னு. இது வரைக்கும் அந்த பாரதிய ஜனதா கட்சியில ஒரு பிரிவு வச்சிருக்காங்க, ஆலய மேம்பாட்டு பிரிவு, ஆலயங்களை பாதுகாக்கணும். அவங்க கண்ணை மூடி காதை மூடி இப்படிதான் இருக்கிறாங்க. செவிடர்களா, கண் இருந்தும் காது இருந்தும் குருடர்களா இருக்காங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமைப்புகள். இந்து முன்னணி எங்க போச்சு? இந்துக்களுக்காக இந்து கோயிலுக்காக போராட வேண்டிய இந்து முன்னணி எங்க போச்சு? அப்போ இன்னைக்கு உள்ள சூழ்நிலை இந்து கோயில்களை பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலையில எந்த அமைப்புகளும் இல்லை. இதை உடனடியாக பாரத பிரதமர் அவர்கள் இன்னைக்கு வந்து சாதாரண விஷயம் கிடையாது, இந்தியா முழுவதுக்கும் உள்ள கோயில்களை புனிதப்படுத்திக்கிட்டு இருக்காங்க, பாதுகாத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு பாதுகாப்புல இருக்கிற கோயில் திருச்செந்தூர் முருகன் கோயில் அழிவை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இதுக்கு காரணம் முழுக்க முழுக்க காரணம் மீன்வளத்துறை அமைச்சர் மாண்புமிகு அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள். அவர்களுடைய தவறான நடவடிக்கை தான் இந்த சம்பவம். நான் இந்த வீடியோ பதிவு போட்டேன் நாலு மாதத்துக்கு முன்னே மீன்வளத்துறை அதிகாரி என்னுடைய அந்த தொடர்பை வந்து சந்திச்சு, நாங்கள் கடற்கரையில் ஒரு முந்நூறு மீட்டரில் மிதவைகள் எழுபத்தஞ்சு கோடியில் புனேலேருந்து வருது, ஆர்டர் கொடுத்துருன்னு சொல்லி நாலு மாதம் ஆச்சு, இது வரைக்கும் இல்லை. இன்னைக்கு பக்தர்கள் தினசரி கால் முறிவு, கை முறிவு, இன்னைக்கு குளிக்க முடியாத ஆபத்தான நிலையில தான் இன்னைக்கு பக்தர்கள் குளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு உடனடியாக என்னை மாவட்ட ஆட்சித்தலைவரும் சரி காவல்துறையும் சரி கண்ணை மூடிக்கிட்டு இருக்காங்க. ஏன் இவ்வளோ மௌனமாக இருக்கிறீங்க? இவ்வளோ பெரிய இழப்பு, இயற்கை செயற்கையான முறையில் ஒரு அழிவை நம்ம முருகன் கோயில் சந்திச்சுக்கிட்டு இருக்கிற நாங்கள் வாரங்கள, நீங்கள் எத்தனை ஊர்ல இருந்தோ வர்ற வெளிநாட்டு பக்தர்கள் வரைக்கும் வரக்கூடிய ஒரு பிரதிஷ்டை பெற்ற முருகன் கோயிலினுடைய அழிவை தடுத்து நிறுத்துங்கள். திருச்செந்தூரிலிருந்து சம்